ஏனென்றால் இந்த உலகத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிற இந்த சந்தர்ப்பம் எல்லா காலங்களும் நமக்கு தருவான் என்று சொல்ல முடியாது. இப்போது ஆரோக்கியமாக இருக்கிறோம். எத்தனையோ பேர்கள் நம்மளோடு இருந்தவர்கள் ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறாங்க. எத்தனையோ பேர்கள் இந்த வருஷம் ரமதான் நோன்பு நோக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். மஸ்ஜிதுக்கு கியாமுல் லைலுக்கு வர முடியாதவர்களாக இருக்கிறார்கள். நடக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். எத்தனையோ பேருக்கு ஹார்ட் ஆபரேஷன், எத்தனையோ பேருக்கு கிட்னி வருத்தம், எத்தனையோ பேர்களுக்கு ஒரு பக்கம் வழங்குதில்லை, எத்தனையோ உறவுகள் கண் பார்வை இழந்திருக்கிறார்கள், காதுகள் கேட்க முடியவில்லை, குர்ஆனை ஓத முடியவில்லை, நின்று கொண்டு தொழ முடியவில்லை, உட்கார்ந்து கொண்டு இருக்க முடியவில்லை. சென்ற வருடமெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தவர்கள். அதனால அல்லாஹ் கிட்ட இந்த சந்தர்ப்பத்தை நாங்க வெறும் சந்தர்ப்பமாக பிரார்த்திக்காமல் ஆஃபியத்தோடு உள்ள ஒரு சந்தர்ப்பமாக முதலாவது இதை நல்ல முறையில பயன்படுத்துவதற்கு, யதார்த்தம் உள்ள ஒரு ரமதானாக மாற்றுவதற்கு அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு ஹதீதுக்கான சேவைகள் செய்த ஒரு மாமனிதர். நான்கு இமாம்களில் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பெரும் சேவையாற்றியவர் ஹதீஸ் துறைக்காக. தன்னுடைய வாழ்க்கைகளில் தாராளமான ஏராளமான காலங்களை இந்த மார்க்க பணிக்காக வேண்டி அர்ப்பணித்தவர்கள், சாதாரணமானவர்கள் அல்ல. இந்த இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஹதீதுகளுக்காக நிறைய நேரங்களை செலவழித்தேன். ஹதீதுகளை தேட, படிக்க, படிப்பித்து கொடுக்க, அது சம்பந்தமாக ஆய்வுகள் செய்ய, எழுத இந்த பூமியில் நிறைய நேரங்களை நான் செலவழித்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் பாடமிட்ட இந்த குர்ஆனை முராஜா செய்வதற்கு, அதை படிப்பதற்கு, படித்து கொடுப்பதற்கு, ஆய்வு செய்வதற்கு என்னால் கூடுதலான நேரம் கொடுக்க முடியாமல் போய்விட்டது. ஹதீதுக்கான அதிகமான நேரங்களை நான் கொடுத்து விட்டேன். ஆனாலும் அல்லாஹ்விடத்தில் நான் ஒரு பிரார்த்தனை செய்தேன். என்ன பிரார்த்தனை என்றால், யா அல்லாஹ், நான் நிறைய நேரங்கள் என்னுடைய வாழ்க்கையில் சுன்னாவுக்காக கழித்து விட்டேன். உன்னுடைய வேதத்தை நான் ஓத வேண்டும், அதை படிக்க வேண்டும், அதை முராஜா செய்ய வேண்டும், எனக்கு அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நீ தாயா அல்லாஹ் என்று அல்லாஹ் கிட்ட நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். அல்லாஹ் எனக்கு அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தரவே இல்லை, தரவே இல்லை. அல்லாஹ் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்தான், அல்லாஹ் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்தான். ஆனால் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற போது நான் ஆஃபியத் இல்லாத ஒரு நிலைமையில் அந்த குர்ஆனை முராஜா செய்தேன் என்றார்கள். நான் ஆஃபியத் இல்லாத, ஆரோக்கியமான ஒரு சூழல் இல்லாத ஒரு இடத்தில் வைத்துத்தான் அந்த குர்ஆனை முராஜா செய்வதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா தந்தான். தோழர்களே, நீங்கள் எதை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் கேட்கின்ற அந்த விடயத்தோடு ஆஃபியத்தையும் சேர்த்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்றார்கள் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். இந்த உலகத்துல குர்ஆன் படைக்கப்பட்டது என்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய காலத்தில் தான்.
அதற்கு எதிராக களமிறங்கி பிரச்சாரம் செய்து போராடிய ஒரு வீரராக அன்று இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் செயற்பட்டார்கள். அன்று இருந்த மன்னன் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை ஜெயிலிலே போட்டு அடைத்தான். குர்ஆன் படைக்கப்பட்டதற்கு எதிராக பிரச்சாரம் செய்த போது அந்த நேரத்தில் அவர் ஜெயிலுக்குள்ளே இருந்துதான் அவர் பாடமாக்கிய குர்ஆனை மீட்டுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்பதான் அவர் சொன்னார், தோழர்களே, அல்லாஹ்விடத்தில் நான் நிறைய பிரார்த்தனை செய்தேன், நான் மனநமிட்ட இந்த குர்ஆனை முராஜா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கிட்ட நான் நிறைய கேட்டேன். அல்லாஹ் எனக்கு தரவில்லை, தந்தான். ஆனால் தருகிற போது எனக்கு ஆஃபியத்தான ஒரு சூழல் இருக்கவில்லை. நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தோடு சேர்த்து நீங்கள் அல்லாஹ் கிட்ட துஆ கேளுங்கள் என்று இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு இருக்கிறோம், நாங்கள் நிம்மதியா இருக்கிறோம், நல்லா உழைக்கிறோம், மனசில் தைரியமும் இருக்கிறது, உடலில் பலமும் இருக்கிறது. நாளை நமக்கு என்னவாகும் என்று தெரியாது. அதனால இந்த ரமலான நல்ல அர்த்தம் உள்ளதாக, ஒரு யதார்த்தமானதாக மாற்றுவதற்காக அல்லாஹ் கிட்ட வெறுமனே இந்த ரமலானை அடைகிற பாக்கியத்தை தந்துடு என்று துவா கேட்காமல், யா அல்லாஹ் இந்த ரமலானை ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு இந்த ரமலானை அர்த்தம் உள்ளதாக யதார்த்தமானதாக கழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் கிட்ட நானும் நீங்களும் பிரார்த்தனை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.